டி டுவெண்டி உலகக்கோப்பையில் பாகிஸ்தானை வீழ்த்தி கடைசி ஓவரில் வீழ்த்தி இந்தியா த்ரில் வெற்றி பெற்றுள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸில் நடைபெற்று வருகிறது. இதில் நியூயார்க்கில் நடைபெற்ற பத்தொன்பதாவது லீக் ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதின. டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி முதலில் பந்து வீச்சு தேர்வு செய்தது. இதையடுத்து இந்திய அணியின் தொடக்க வீரர்களாக கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி களமிறங்கினர். கோலி நான்கு ரன்கள் எடுத்த நிலையில் நசீம் ஷா பந்து வீச்சில் கேட்ச் மூலம் அவுட் ஆனார். அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய ரிஷப் பண்ட் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய நிலையில் ரோஹித் பதிமூன்று ரன்னில் அவுட் ஆனார். பின்னர் ரிஷபுடன் ஜோடி சேர்ந்த அக்ஷர் பட்டேல் நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இறுதியில் இந்திய அணி பத்தொன்பது ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி பத்தொன்பது ரன்கள் மட்டுமே எடுத்தது. நூற்றி இருபது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிய இலக்குடன் களமிறங்கிய பாகிஸ்தான் அணி தொடக்க வீரர்களாக இருக்கக்கூடிய முகமது ரிஸ்வான், கேப்டன் பாபர் அசாம் ஆகியோர் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்தனர். அதனைத் தொடர்ந்து உஸ்மான் கான் பதிமூன்று ரன்னிலும் ஃபகர் சமான் பதிமூன்று ரன்னிலும் அவுட் ஆகினர். இறுதியில் பாகிஸ்தான் அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி பதிமூன்று ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் பாகிஸ்தானை ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி த்ரில் வெற்றி பெற்றது.